ஹலோ கேஆர் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முத்தமிழ் சாரீஸ். இந்த சாரீஸோட பெஸ்ட்டு குவாலிட்டியே என்னென்னா, கிஃப்ட் பர்பஸ்க்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது இந்த சாரீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது லோ ரேஞ்சில் நம்ம கொடுக்குற கிஃப்ட் பர்பஸ் பட்டு புடவைகள் அந்த மாதிரி பார்த்துக்கலாம். வெறும் 549 ருபீஸ் தான். இதில் இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்னென்னா, நம்ம இந்த ஒரு சாரீலே நம்ம யூனிஃபார்ம் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. அதாவது இப்போ இந்த சாரீஸ் கலெக்ஷனில் உங்களுக்கு எந்த சாரியில் எத்தனை பீஸ் வேணும்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஒரே சாரீஸில் 10, 20, 30, 40, 50 வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ யூனிஃபார்ம் சாரீக்கு இதுக்கு மோஸ்ட்லி ரெஃபர் பண்ணுற சாரீஸ் இதுதான். நம்ம ஆஃபீஸ் வேறாக இருக்கட்டும், காலேஜ் வேறாக இருக்கட்டும், எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. சாரீஸோட வெயிட் பார்த்திங்கன்னா 600 கிராம்ஸ் இருக்கும். இந்த சாரீஸோட ஃபேப்ரிக் என்னென்னா சாஃப்டான ஃபேப்ரிக் தான். நம்மளுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும், ரொம்ப ஹெவி ஃபீல் தராது. ஸோ 3D effect, 3D print இருக்கனால நம்மளுக்கு ரொம்ப லைட்டிங்ஸ்லலாம் பார்க்கும்போது இப்போ ஹெவி ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி போகும்போதெல்லாம் ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, நீட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப கிராண்டான லுக்கும் தரும். இந்த சாரீஸ் பொறுத்தளவு 3D embroidery print இருக்கனால நல்ல லைட்ஸ்க்கு வந்து அந்த 3D effects வந்து சூப்பராக இருக்கும். இதில் மோஸ்ட்லி என்ன ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா copper and silver zari use பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸில் சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 549 தான். 549 தான். இது மார்க்கெட் ப்ளேஸில் வந்து 1000 ரேஞ்சுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இது நார்மலாக சிம்பிளான பட்டு புடவை மாதிரி இருக்கும், அதனால் சூப்பராக இருக்கும். இதை வாங்கி நீங்கள் அகைன் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால அவ்வளோ பர்ஃபெக்டான சாரீஸ். கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. Thank you.